மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்டார்ட் அப்உதவி தமிழக அரசு வந்து ஒரு தரமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க சட்டப்பேரவையில். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு நடத்தப்படும் தொழில் நிறுவனங்களுக்கு வந்து உதவும் வகையில் சிறப்பு ஆதார மானிய நிதி வந்து சென் ஃபண்ட் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை தா.மோ. அன்பரசன் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறையின் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது வந்து அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்கள் பேசுகையில், இதன் மூலம் வந்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு நடத்தப்படும் புத்தொழில்கள் பயன்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுயுக தொழில் முனைவு மேம்பாட்டு நடவடிக்கையில் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை எட்டுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வந்து கூறியிருந்தாங்க. மேலும் தமிழ்நாட்டில் தகுதியுள்ள பயனாளிகளை வந்து தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தக இயக்கம் கண்டறியும் எனவும், நடப்பு நிதியாண்டில் திருச்சி மற்றும் கோவை நகரங்களில் புதிய வட்டார புத்தொழில் மையங்கள் உருவாக்கப்படும் என்றும் அறிவிப்புகளை வந்து அமைச்சர் வந்து அன்பரசன் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. மேலும் மதுரை, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம், ஓசூர், கடலூர் மற்றும் தஞ்சாவூர் நகரங்களில் கடந்த 2 ஆண்டுகளில் வட்டார புத்தொழில் மையங்கள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதை தவிர சென்னை மெட்ரோ மையம் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வருகிறது. நடப்பு நிதியாண்டில் சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்காவில் உலகளவிய புத்தொழில் ஒருங்கிணைப்பு மையங்கள் உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தாங்க. மேலும் தமிழ்நாட்டில் செயல்படும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச அளவில் வந்து தங்களது வர்த்தகத்தை விரிவுபடுத்திக் கொள்வதாகவும் சந்தை வாய்ப்புகளை வந்து பெருக்கிக் கொள்வதாகவும் இந்த மையங்கள் வந்து உருவாக்கப்பட உள்ளதாக வந்து அரசு தரப்பில் வந்து கூறப்பட்டிருந்தது. தொழில் நிறுவனங்களில் வந்து தயாரிப்புகளுக்கான தொழில் நயம் என்ற நவீன வடிவமைப்பு உதவி மையம் ஸ்டார்ட் அப் TN Chennai metro மையத்தில் வந்து நிறுவப்படும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதன் மூலம் வந்து புத்தொழில் நிறுவனங்களில் தங்களது தயாரிப்புகளுக்கான வடிவமைப்பை இந்த மையத்தில் வந்து மேற்கொள்ளலாம் என வந்து அமைச்சர் தா.மோ. அன்பரசன் வந்து சட்டப்பேரவையில் வந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.